இந்தியாவுடைய பொருளாதாரத்தை ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு திருப்பிவிட்ட ஒரு மாபெரும் தலைவர் திரு Manmohan Singh அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை மத்திய நிதி அமைச்சராக, அதாவது பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தார். அரசியலுக்கு முன்னாடியே அவர் மிகப்பெரிய பொருளாதார நிபுணர். ரிசர்வ் பேங்க் கவர்னரா இருந்திருக்காரு. மத்திய திட்டக்குழு உறுப்பினரா இருந்திருக்காரு. திரு நரசிம்மராவ் அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருந்த போது எதிர்பாராத விதமா இவரை நிதி அமைச்சரா நியமிக்கிறார் திரு நரசிம்மராவ் அவர்கள். அதே போல ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் போது கொஞ்சமும் எதிர்பார்க்காதபடி திருமதி சோனியா காந்தி அவர்கள் Manmohan Singh அவர்களை பிரதமரா நியமிக்கிறாங்க. நிதியமைச்சரா இருந்த போதும் சரி, பிரதமரா இருந்த போதும் சரி, அவர் எடுத்த சில முக்கியமான முடிவுகள் அல்லது ஒரு வகை புரட்சினே சொல்லலாம். அது இந்தியாவையே ஒரு புரட்டு புரட்டி போட்டுச்சு அப்படிங்கிறது உண்மை. Manmohan Singh அவர்கள் பதவியேற்ற போது இந்தியாவோட பொருளாதாரம் பயங்கர நெருக்கடியில இருந்துச்சு. அதள பாதாளத்துல சரிஞ்ச பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த Manmohan Singh அவர்கள் தேர்ந்தெடுத்த வழிதான் தாராளமயமாக்கல், அதாவது லிபரலைசேஷன். அப்படின்னா என்ன அப்படின்னு எளிமையா சொல்லணும்னா, உலக நாடுகள் இந்தியாவோட இணைஞ்சு தொழில் பண்றதுக்கோ, இல்ல இந்தியாவில தன்னுடைய சந்தையை இறக்குறதுக்கோ, இல்ல இந்தியாவில முதலீடு செய்யறதுக்கோ இந்திய அரசாங்கம் ஏகப்பட்ட கட்டுக்கள், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. இந்த லிபரலைசேஷன் மூலமா அந்த கட்டுக்களை, தடைகளை தளர்த்தினார் திரு Manmohan Singh அவர்கள். Foreign investments, foreign imports, exports இப்படி தாராளமா வர ஆரம்பிக்க இந்திய பொருளாதாரம் முழிச்சுக்கிச்சு. ரெண்டே வருஷத்துல இந்த மிகப்பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ்ல இருந்து இந்தியாவை காப்பாத்தி வளர்ச்சி பாதையில திருப்பி விட்டார். இது மூலமா முக்கியமான துறைகள் தனியார் மயமாக்குதலும், அது மூலமா குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்குதலும் உருவாச்சு. இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற தொழில்களையும் தொழில் நுட்பங்களையும் அந்த சந்தைகளையும் நாம பயன்படுத்திக்க கூடிய ஆக்சஸ் இந்த குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்குதல் மூலமா நமக்கு கிடைச்சதுதான். இது மட்டும் இல்லாம பிரதமரா அவர் இருந்த காலகட்டத்துல அவர் கொண்டு வந்த ரெண்டு முக்கியமான சட்டங்கள் இப்பவும் ரொம்பவே மகத்துவமானதா பார்க்கப்படுது. யாரும் பெருசா பேசப்படாத அல்லது கவனிக்கப்படாத ஆனா ரொம்பவே அடிப்படை தேவையான ரெண்டு விஷயங்களை எடுத்து அதுக்கு சட்டங்களும் திட்டங்களும் கொண்டு வந்தார். ஒண்ணு, இந்தியாவோட எதிர்காலம் கிராமங்கள்ல தான் இருக்குங்கிறத உணர்ந்து அந்த மக்களுடைய நலனுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம். கிராமப்புறங்கள்ல வாழ்ற மக்களுக்கு ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் நூறு நாள் வேலையாவது கண்டிப்பா இருக்கணுங்கிற நோக்கத்தோட உருவாக்கப்பட்டதுதான் இந்த திட்டம். இப்பவும் கிராமப்புறங்கள்ல இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வெற்றிகரமா செயல்பட்டுட்டு தான் இருக்கு. அடுத்ததா Manmohan Singh அவர்கள் அமல்படுத்திய மிக முக்கியமான சட்டம் தகவல் அறியும் உரிமை சட்டம், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட். அதாவது நம்ம இந்தியன் டெமோக்ரஸில ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் இந்த அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் தெரிஞ்சுக்கிற உரிமையை இந்த சட்டம் நமக்கு கொடுக்குது.
இந்த சட்டத்தின் மூலமா இந்திய அரசாங்க அலுவலகங்கள்லயோ இல்ல இந்திய அரசாங்க நிறுவனங்கள்லயோ உங்களுக்கு எந்த தகவல் வேணும்னாலும் நீங்க உரிமையோட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மக்களுக்காக இயங்குற அரசாங்கம் மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சே பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தமும் இதுக்குள்ள அடங்கும். அதாவது சீக்ரசி தேவையில்லை, டிரான்ஸ்பரன்சி தான் தேவை அப்படிங்கிற அடிப்படையில இந்த திட்டம், இந்த சட்டம் எல்லாருக்கும் போய் சேர்ற வகையில இதை வடிவமைச்சு வகுத்து கொடுத்தார் திரு Manmohan Singh அவர்கள். மத்த வளர்ந்த உலக நாடுகள் கூட இந்தியாவும் போட்டி போட்டு முன்னேறிட்டு இருக்குன்னா அதுக்கு விதையிட்டது திரு Manmohan Singh அவர்கள் தான் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. தற்போதைய ஊடகங்கள், எதிர்க்கட்சிகள் என்னை இகழலாம், வரலாறு என் மீது கனிவுடன் இருக்கும். இது அன்னாரது வார்த்தைகள். வரலாறு மட்டுமல்ல, மக்கள் மனசுலையும் நீங்கா இடம் பிடித்த மாபெரும் தலைவர் திரு Manmohan Singh அவர்கள்.